சொந்தங்களே, இந்த ஒரு சமையலுமே வந்து மீன்பிடி தடைக்கால சமையல் தாங்க. பச்சை புளியை கரைச்சு சாப்பிட்றதுக்கு போல வந்து அடுத்த ஒரு சமையலா வந்து இதை ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களை சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்மள்ட்ட கடைசியாக பார்த்து சால மீன் கருவாடு தாங்க இருக்குது. இந்த சால மீன் கருவாடை போட்டா ஒரு ருசியான புளி ஊத்தி கத்திரிக்காய் பண்ணி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. புளி ஊத்தி கத்திரிக்காய் நம்ம வீட்டுக்காரவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம பிள்ளைகளுக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இதில் கிடக்கக்கூடிய கத்திரிக்காய் பிள்ளை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் கிடக்கக்கூடிய கருவாட்டை நம்ம வீட்டுக்காரவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரெண்டுமே நம்மளுக்கு ரொம்ப பிடிக்குங்க. நம்ம வீட்டில் எப்படி புளி ஊத்தி கத்திரிக்காய் பண்றோம்னு வீடியோல தொடர்ந்து பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம புளி ஊத்தி கத்திரிக்காய் வைக்கிறக்காண்டி புளியை ஊற போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, புளி ஊத்தி கத்திரிக்காய் வைக்கிறக்காண்டி புளியை ஊற போட்டு நம்ம கருவாடை சுத்தம் பண்ணி எடுத்தோம். இப்போ கருவாடை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. புளி ஊத்தி கத்திரிக்காய் வைக்கிறக்காண்டி புளியை கரைச்சி எடுத்துக்கிறோம்.
சொந்தங்களை புளி ஊத்தி கத்தரிக்காய் வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்புல வச்சுக்குவோம். நம்மளுக்கு சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்மளுக்கு எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுத்து போட்டுக்கிறோம். கருவேப்பிலையும் வத்தலையும் சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோம். மூடி வச்சுக்கிறோம், கொதிச்சு வரட்டும். இப்போ நம்மளுக்கு புளி ஊத்தி கத்திரிக்காய் நல்லாவே கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ கருவாடு சேர்த்துக்கலாம். சொந்தங்களே நம்மளுக்கு புளி ஊத்தி கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கடைசி கருவாடுங்க. இந்த கடைசி கருவாடுல நமக்கு ரொம்பவே பிடிச்ச புளியூத்தி கத்திரிக்காய் தான் வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னடா தகப்பிள்ள சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தங்கம். ஏன் சைலண்டா இருக்கியே பெத்தாரு? சரி சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க. சொந்தங்களே, இந்த ஒரு சமையலுமே வந்து மீன்பிடி தடைக்கால சமையல் தாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா வந்து இதுக்கு முன்னாடி மீன்பிடி தடைக்கால சமையல் அப்படின்னு சொல்லி கத்திரிக்காய் சுட்டு பச்சை புளியை கரைச்சு கருவாடு சுட்டு குடும்பத்தோட சாப்பிட்டாங்க. அதே மாதிரி சமையல் தாங்க இந்த ஒரு சமையலுமே. வீடியோ பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், அது பச்சை புளியை கரைச்சிருப்போம், இதை வந்து தாளசம் பண்ணிருக்கோம், அவ்வளவுதாங்க வித்தியாசம். இந்த ஒரு சமையலுமே வந்து அப்போ உள்ள ஒரு சமையல் தாங்க. பச்சை புளியை கரைச்சு சாப்பிடறதுக்கு போல வந்து அடுத்த ஒரு சமையலா வந்து இதை ரெடி பண்ணியிருக்காங்க. இப்பமெல்லாம் வந்து பெரும்பாலும் வந்து இந்த சமையல் பண்றாங்களா பண்ணலையா அப்படின்னு சொல்றது நமக்கு தெரியல. நீங்க பண்ணியிருந்தா நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க.
அப்ப உள்ளவங்க எல்லாம் வந்து கையில காசு இல்லைன்னா அக்கம் பக்கம் போகாம வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சுதான் சமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆனா இப்ப உள்ளவங்க வந்து கையில காசு இல்லைனாலும் அக்கம் பக்கம் போயினாலும் கடன் வாங்கிட்டு வந்து ருசியா சமைச்சு சாப்பிட்டுறாங்க. அதனாலதான் இப்படி ஒரு சமையல்லாம் வந்து பெரும்பாலும் ஒரு வீட்டுல பார்க்க முடியறது இல்லைங்க. சரி, பாப்பா அழுகிறாமா.
இன்னைக்கு நாங்க வச்ச புளி ஊத்தி கத்தரிக்காய் எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களை சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
நம்ம செடி வச்சிருந்த புளி ஊத்தி கத்திரிக்காய் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புது சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில ஆர்வங்களை சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட
நான் தரமீனா நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, ஜெய் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு டாட்டாவை.
தூக்கம் வந்துட்டு அவங்களுக்கு தூக்கம் வந்துட்டு கருவாட்டு மேல
டாடா.
என்னடா தங்க புள்ள, என்னடா கருவாடு சமைக்கிற நேரம் ஃபுல்லா இந்த வேலை பண்ற?
பிரியாணி சாப்பிடுறது.
சரி, அப்பா உனக்கு நாளைக்கு வந்து கடை சாப்பாடு வாங்கி தரணுமா? சரியா, இதை சாப்பிடுங்க. என்ன செய்ய? அப்பா நாளைக்கு வாங்கி தரேன். என்னத்தா என் பெத்தார்ல வயிற்றுக்கு சாப்பிடுங்க.
பிரியாணி கிண்டி பண்ணுங்க.
இறங்க மாட்டேங்குமா சோறு.
அது வீடியோ முடிஞ்ச அதுக்குள்ளே.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.